Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோண்டோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் yellow rice, white rice, fried rice இதுக்கெல்லாம் நல்ல சூப்பரான காம்பினேஷனாக ஒரு கத்திரிக்காய் பொரியல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபியை ஒரு 5 நிமிஷத்துலேயே ஈஸியாக செஞ்சுடேலும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த கத்தரிக்காய் பொரியலுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை கொச்சிக்காய், ரம்ப கருவேப்பிலை, கொஞ்சம் துண்டு கருவாடு. இதுக்கு நான் இன்றைக்கி கட்டை கருவாடு ஒரு 4-5 துண்டு தான் வெட்டி எடுத்துக்கொண்டேன். இதெல்லாம் தான் இந்த கத்திரிக்காய் பொரியலுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த கத்திரிக்காய் பொரியலுக்கு தேவையான கத்திரிக்காவை எடுத்து இப்படி நான் காட்டுற மாதிரி நீட்ட நீட்டமாக வெட்டி உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். கத்திரிக்காயை வெட்டி கொஞ்ச நேரம் லேட்டாகி பொரிச்சா தான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பொரிக்கணும். நான் இன்றைக்கி உடனே பொரிக்கிறதால நான் மஞ்சத்தூள் போட்டு பொரிக்கல, கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு தான் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தேன். இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகாட்டியும் இந்த கத்திரிக்காவை பொரித்து எடுத்துக்கொள்ளணும். இப்போ வேறொரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் லைட்டாக சூடாவினதுமா இந்த துண்டு கருவாடை போட்டு பொரிய விடணும். நான் இன்றைக்கி இந்த கத்தரிக்காய் பொரியலுக்கு கட்டை கருவாடு ஒரு 4-5 துண்டு மாதிரி தான் எடுத்துக்கொண்டேன். நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுற நேரம் கட்டை கருவாட்டிலேயே இந்த கத்தரிக்காய் பொரியலை செய்யணுமென்ற அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட என்ன ஜாதி கருவாடிக்கோ அந்த ஜாதி கருவாடை போட்டு நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்க்கலும். இப்போ இந்த எண்ணெயில் கருவாடு கொஞ்சம் பொரிஞ்சு நல்ல வாசம் வரப்போக்கல நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி கூனி கருவாடையும் போட்டு இது ரெண்டையும் திரும்ப நல்லா ஃப்ரை பண்ணி கொண்டேன்.
கூனி கருவாடும் கட்டை கருவாடும் நல்லா பொரிஞ்சு மணம் வார நேரம் நான் ஒரு 2-3 வெள்ளை பூட்டை தட்டி இந்த எண்ணெயிலேயே சேர்த்து கொண்டேன். இப்போ அந்த வெள்ளை பூட்டுட பச்சை வாசம் போக காட்டியும் இது மூணையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். வெள்ளை பூட்டுட பச்சை வாசம் போனதுக்கு பிறகு நான் ஃபஸ்ட்டுக்கே வெட்டி வச்ச தக்காளி, வெங்காயம், பச்சை கொச்சிக்காய், ரம்ப கருவேப்பிலை இதெல்லாத்தையும் போட்டு திரும்பவும் வதக்கணும். நான் இன்றைக்கு பெரிய சைஸ் வெங்காயம் 2ம் பெரிய தக்காளி கவுண்டும் 2 பச்சை கொச்சிக்காவும் தான் இந்த கத்தரிக்காய் பொரியலுக்கு எடுத்துக்கொண்டேன். இந்த டைமில் நான் ஒரு டீஸ்பூன் கட்டர் தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கு பிறகு பொரிச்சு வச்சிருந்த கத்திரிக்காயையும் போட்டு நல்லா வதக்கி கொள்ளணும். நாங்கள் ஃப்ரை பண்ணி போட்ட கத்தரிக்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை கொச்சிக்காய் இதெல்லாம் நல்லா வதங்குறதுக்கு அந்த எண்ணெயிலேயே இதெல்லாம் நல்லா வதக்கி கொள்ளணும். அப்போ தான் இந்த கத்தரிக்காய் பொரியலுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வரும். நான் இன்றைக்கி இந்த கத்தரிக்காய் பொரியலுக்கு கத்தரிக்காய் பொரிக்கிற நேரம் உப்பு சேர்த்ததால இந்த கத்தரிக்காவை வதக்குற நேரம் நான் உப்பு சேர்த்து கொள்ளலை. ஏன்னா கருவாட்டிலையும் கூனி கருவாட்டிலையும் உப்பு ஈக்கிறதால நான் இந்த கத்தரிக்காய் பொரியலுக்கு வதக்குற நேரம் உப்பு சேர்க்கல. அவ்வளவு தான், ஈஸி அண்ட் டேஸ்டி அண்ட் யம்மியான கத்தரிக்காய் பொரியல் இப்போ ரெடி ஆகிட்டு. நான் இன்றைக்கி இந்த கத்தரிக்காய் பொரியலை ஒயிட் ரைஸுக்கு தான் செஞ்சு கொண்டேன். ஒயிட் ரைஸ் செய்கிற நேரம் இந்த கத்தரிக்காய் பொரியலோட ஒரு பருப்பு கறி இருந்தால் அதோடையே அந்த ஒயிட் ரைஸை தின்னவும் மேலும். மிச்சமே ஈஸி அண்ட் டேஸ்டியான இந்த கத்தரிக்காய் பொரியலை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோடு உங்களை சந்திக்கும் வரை பாய் பாய்.